நான்காவது பாருங்கோ, முற்றும் உணர்தல். இப்போ முற்றும் துரத்தல் இல்லை, முற்றும் துரத்தல் இல்லை. என்னது? எதிர்க இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், ஆணவம், கன்மம், மாயை, இதெல்லாம் என்னென்ன நிறைய மூன்று விஷயங்கள் நமக்கு நிறைய இருக்குது. தமிழகத்தை பொறுத்த மட்டும் இந்த மூன்றெழுத்து என்பது நமக்கு ஊறி போன ஒன்று தான். நல்லா தெரியும், அன்பு, நிறைய பக்தி, நிறைய சொற்கள் இருக்குது, ஒருமை, எல்லாத்துக்கும் என்னது மூன்று சொற்கள் தான், மூன்று எழுத்துக்கள் தான் இருக்கு இல்லையா? அது மாதிரி முற்றும் உணர்தல்னா என்ன? இந்த பொருளாகப்பட்டது இறந்த காலத்திலே கிடைத்தது, இச்சமயம் என்னிடத்திலே இருக்கிறது, இது எப்படி என்னிடம் வந்ததோ, இறந்த காலத்திலிருந்து எப்படி என்னிடத்திலே வந்ததோ அது போலவே எதிர்காலத்திலே இந்த பொருளாகப்பட்டது அழிந்துவிடும் என்பதை உணர்ந்திருக்க வேண்டும். நம்ம வாங்குற பொருள் நம்மகிட்டயே வாழ்நாள் முழுக்க இருக்கமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது எதை சொல்லுகின்றார்? இந்த ஆன்மா வந்து இந்த இந்த உடம்பை வந்து சட்டையாக போட்டுன்னு இருக்குல்ல, இந்த உடலாகப்பட்டது அழியக்கூடிய தன்மை கொண்டது என்பதை உணர்ந்து நம்ம பொருள் வாங்கணுமா? பாருங்க எவ்வளோ அழகு பாருங்க.